அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. புதிதாக இணையக்கூடிய நண்பர்கள் முதலில் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டை பாருங்கள். உங்களுக்கு கட்டணமே இல்லாமல் மிக முக்கிய குறிப்புகள் அடக்கிய நம்மளுக்கு வந்துட்டு காணொலிகள் வந்துட்டு இங்கே இருக்குது. இதுவரை யாரும் சொல்லாதத ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி, யாரும் நுழையக்கூட தயங்கக்கூடிய இடத்த பற்றி நம்ம வந்து பேசியிருக்கிறோம். அது ஆப்ஷன் செயினை பற்றி, ஆப்ஷன் ப்ரீமியத்தை பற்றி, ஆப்ஷன் டேபிள், ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ், போட்டியாளர்களை தேர்ந்தெடுத்து மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னு ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம வந்துட்டு சொல்லியிருக்கிறோம். இதை வைத்து நீங்கள் ஆய்வு செய்தால் மிக பெரிய ஸ்ட்ராட்டஜியை உங்களால் கிரியேட் பண்ண முடியும். அதற்கு உங்களுக்கு தொடர் ஆய்வு தேவை. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா வரைபடமே இல்லாமல் நம்ம வந்துட்டு காணொலி பதிவு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 வருடங்களை நெருங்கிட்டு இருக்கிறோம். 5 வருடத்தில் பார்த்தீங்கன்னா வரைபடமே இல்லாமல், நியூஸ் பேஸ்டு இல்லாமல் நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணுறது நம்மளுடைய சேனலாக மட்டும்தான் இருக்கும். அப்போ முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும். சும்மா ஒரு நாள் 2 நாள் இல்லாமல் பண்ண முடியும். ஆனால் 5 வருடங்களை நெருங்க முடியுமா அப்படின்னா நீங்களே யோசித்து பாருங்கள். இதனை பற்றி நம்மளுக்கு கட்டண பயிற்சி இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு ஜூன் 29ஆம் தேதி கட்டண பயிற்சி துவங்குகிறது. அதனை பற்றி தகவல் அறிந்து கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்க. 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண் இருக்கு. எங்களிடம் கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நீங்கள் உங்களுக்கென்று ஒரு கற்றுக்கொண்டு உங்களுக்கென்று ஒரு முடிவெடுக்கும் திறனை ஏற்படுத்தி கொண்டு அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் எங்களிடம் இணைந்தாலே இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் நட்டம் ஏற்பட்டு இருந்திருப்பீங்க. உடனே நம்மகிட்ட கட்டண பயிற்சியில் கலந்துக்கிட்டால் நீங்கள் வந்து அப்படியே லாபமாக மாற்றலாமானா கண்டிப்பாக முடியாது. இதற்குன்னு உங்களுக்குன்னு ஒரு சுய ஆய்வு, தொடராய்வு, உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி இருந்தால் மட்டுமே அனைத்தும் சாத்தியம். அது உங்களிடமே உள்ளது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஏகப்பட்ட குறிப்புகள் சந்தையில் ஒளிந்திருந்தது. நம்ம வந்துட்டு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பில்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அதுலேயும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஓப்பன், நெகட்டிவ் ஓப்பன், நெகட்டிவ் ஓப்பன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோவில் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறது, அதுவும் கேப் டவுன் ஓப்பன், நேற்றைய லோவுக்கு கீழே ஓப்பன். அது பாருங்க நிஃப்டியை nifty நேரத்திலோ 23,398 அதற்கு கீழே ஓப்பன். அப்போ இது கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னு கொடுத்துருக்கும் போது இந்த இடத்துல சந்தை நல்லா கீழே போகணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா பேனிக் செல்லிங் வரணும். அதே போல புட் செல்லர் அப்படிங்கிறவங்க பயப்பட வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு வீக்லி ஓப்பனுங்கிறது இந்த வாரத்தோட ரேஞ்சே இந்த இன்னைக்கு ஓப்பன்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இது ரொம்ப முக்கியம். அப்போ வீக்லி ஓப்பனுக்கு கீழேயும் மேலேயும் இருந்தா எப்படி நடைபெற போகிறது அப்படிங்கிறதா முக்கியம். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி ஓப்பன் நம்மளுக்கு கேப் டவுன் ஓப்பன், ஒரு நெகட்டிவ் டெரிட்டரி, அதாவது ஒரு நெகட்டிவா சந்தை இன்னைக்கு ஆரம்பம் ஆகுறாங்கன்னா அப்போ அந்த ஓப்பனுக்கு கீழே நிற்கிற வரை தான் அதற்கு மதிப்புண்டு. அப்போ நெகட்டிவா ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் கூட நெகட்டிவா அவங்க நிக்கலினா அப்ப சந்தையில அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கே புலப்படும். புலப்படும்னா தெரிய வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஓப்பனுக்கும் ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவை வைத்து ரேஞ்ச், ஏன்னா ஹை டு லோ தான் ரேஞ்ச். அப்போ ஓப்பன் டு லோ ரேஞ்ச் நம்மளுக்கு வந்து ஒரு 32 புள்ளிகள்னா ஒரு நாளோட பயணம் 100 டு 150 புள்ளின்னு வச்சுட்டா, 100 புள்ளின்னு வச்சுட்டா 100ல இருந்து 32 புள்ளிகளை கழிச்சுட்டு 68 புள்ளிகள். அப்போ ஓப்பன் டு ஹை 68 புள்ளிகளை பண்ணோம்னா 23,450. இதனை 23,350க்கும் 23,450க்கும் ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் வச்சுட்டா அந்த 450க்கு மேலே நிலை பெற்றது எல்லாமே என்ன நடந்தது அப்படிங்கிறது இது வந்து லாஜிக்கா ஓப்பன் பேஸ்டில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இது ஓப்பன் பேஸ். அடுத்ததான் நம்ம வந்துட்டு ஆப்ஷன் டேபிளோட கான்செப்டுக்கு போக போகிறோம். பேங்க் நிஃப்டி இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் கேப் டவுன் தான். நேற்றைய லோ பார்த்தீங்கன்னா 51,224, இன்னைக்கு ஓப்பன் 51,284. இது வந்து கேப் டவுன் கிடையாது, நெகட்டிவ் ஓப்பன். நெகட்டிவ் ஓப்பன் நடந்து மார்க்கெட் 150 புள்ளிகள் ஓப்பனுக்கு கீழே. அதற்கப்புறம் பாருங்க ஓப்பன் டு ஹை 500 புள்ளிகள், மொத்தம் 650 புள்ளிகள். இன்னைக்கு ஒரு பேங்க் நிஃப்டி வந்து ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுத்துருந்தாங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்து ஆப்ஷன் டேபிளுக்குள்ள போக போகிறோம். இன்னைக்கு காலையில யாரெல்லாம் ஆப்ஷன் செயினையும் ஆப்ஷன் டேபிளையும் பார்த்தீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. ஒரு ஃபீட்பேக் இதில் கண்டிப்பாக இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட implied volatility குறைவாகும், கால் சைடும் புட் சைடு வந்து அதிகமாக இருந்தது. இன்றைய காலையிலே பார்த்தீங்கன்னா கால் சைடும் அதிகரித்து விட்டது, புட் சைடும் அதிகரித்து விட்டது. இது எல்லாம் யார் பார்த்தீர்கள், யார் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க அப்படிங்கிற ஃபீட்பேக்கை பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி 23,400 கால் புட்டை நம்மளுக்கு ஸ்ட்ரேடலாகவும் காலையில் கொடுத்துட்டாங்க.
அப்போ போட்டியாளர் 23,400 கால் புட்டோட அடிப்படையில் அமைந்து விட்டது. அப்போ 23,400 கால் ஆப்ஷன் நம்மளுக்கு நேற்றைய க்ளோஸ் 182. அப்போ 23,582, 23,400 புட் 91 ரூபாய், 23,309. அப்போ இந்த சந்தையோட தாக்கம் இதற்குள்ள அமைஞ்சிருச்சு. அப்போ இது ஒரு முக்கியமா. அடுத்து இப்போ ஸ்ட்ரேடலில் மார்க்கெட் முடிஞ்சதுக்கான 23,500 முடிஞ்சிருக்கிறனால 23,500 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லைக்குள்ள சந்தை இருக்கிறாங்க. 23,500 கால் ஹை வந்து 164னா 23,664, 23,500 புட் 240 ரூபாய்னா 23,260. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படும். ஹை டு ஹை, ஏன்னா இவங்க தான் ரெண்டு பேர்த்தோட சப்ளை ஜோன் அப்படிங்கிறது நம்ம பார்க்கப்படுகிறது. இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா தெரியும், கால் சைடு வந்து ஒரு 8 9 அந்த மாதிரி இருந்தா இப்போ வந்து 13 மாறி இருக்காங்க. இவங்களும் 13. அப்போ இம்ப்ளைட் வால்ட்டி நேற்று இம்பேலன்ஸ்டாக இருந்தது, இன்னைக்கு பேலன்ஸ்டு பண்ணியிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு வந்துட்டு 23,537 நம்மளுக்கு முடிஞ்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல 23,550 கால் 550 புட் பார்க்கும்போது அப்போ நம்மளுக்கு 23,559 நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கிறதா நம்மளுக்கு தெரிய வருகிறது. அப்போ டைம் வேல்யூ பகிர்வு வந்து ரெண்டு பக்கமே நம்மளுக்கு சமமாக தான் இருக்குது. அதனால வந்து ஒரு பெரிய தாக்கம் அப்படிங்கிறது நாளை தினம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இது பிரேக் அவுட்ஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் மூமெண்ட் நடக்கும். பேங்க் நிஃப்டி அதே மாதிரி இன்றைய ஹைலோ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எப்படி நாளை தினம் நிலை பெறுகிறார்கள் அப்படிங்கிறத வச்சும் நம்ம வந்து தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு 51,500 கால், 51,700 கால், 52,000 கால், 51,500 புட் கொடுத்துட்டாங்க. அப்போ 51,500 51,700 மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 51,500 புட் அண்ட் 51,500 கால் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட். அப்போ இதுதான் போட்டியாளரும் போது 51,500 அப்படின்னு பார்க்கும்போது கால் ஆப்ஷன் 549 ரூபா. அப்போ 52,049, 51,500 புட் 526 ரூபாய். அப்போ 50,974 இந்த ஜோன். அடுத்தது 51,700 நம்ம பார்க்கணும். அப்போ அதற்கு அந்த ஸ்ட்ரைக்கையும் நம்ம எடுத்து பார்க்கலாம். 51,700, 51,700 கால் ஆப்ஷன் 415 ரூபாய். அப்போ 52,115. இவங்க வந்து ஒரு 700 ரூபாய், அப்போனா 51,000. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுக்கு ஃபியூச்சரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 இவங்களுக்கு உண்டான தொலைவு ஒரு 100 புள்ளிங்கும் போது 51,800 கட்ட முடிஞ்ச மாதிரி தெரியுது. 51,800 கால் போட்டு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
51,800 கால் நியர்பை தான் இருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு 51,800 காலுடைய ஹை 355 அப்படின்னா 52,155. 51,800 புட் நம்மளுக்கு ஒரு 800 ரூபாய் அப்படின்னு வச்சுட்டாலும் கூட 51,000. இது ஒரு இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. இதை பாருங்கள். அடுத்தது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு கால் சைடு ரொம்ப அதிகரிச்சிருக்கு, புட் சைடு கம்மியாக இருக்குது. நம்மளுக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, நீங்கள் பேங்க் நிஃப்டி பார்த்தா தெரியும், 51,783, 51,934, 51,842, 51,957. அப்போது 52,000 அப்படிங்கிறது மிக முக்கிய தடுப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த 52,000க்கு மேலே ஓப்பன் அபோவ் ஹை அபோவ் நிலை பெற்றால் சந்தை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இம்ப்ளைட் வாட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக நீங்கள் பார்க்கணும். நாளை தினம் இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். 52,000 அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அப்போது நம்மளுக்கு வீக்லி ஓப்பன், இந்த வீக்லி ஓப்பனுக்கு அபோவ் மேலே க்ளோஸ் ஆனது ஒரு பாசிட்டிவ் தான். நிஃப்டி மட்டும் நம்மளுக்கு வந்து அந்த ஜோனை வந்து ஃபஸ்ட்டு இம்பேக்ட் பண்ணணும். அவங்க இன்னும் இம்பேக்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா பேங்க் நிஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 புள்ளிகளுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு 23,667, 23,700 கட்டையும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட லைஃப் ஹை எவ்வளோன்னு பார்க்கணும். 23,664 இங்கே காமிக்கிறாங்க, பார்த்துக்கலாம். 23,667. இது மந்த்லி கான்ட்ராக்டுனால இந்த இடத்துல நம்மளுக்கு ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.